பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலும் கூட உங்களை நான் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளிலும் பேதுருவின் கைகளில் ஒரு திறவுகோல் கொடுக்கப்பட்டிருந்தது. அது கொர்நேலியுவின் விசுவாசத்தை திறக்கும்படியான திறவுகோல். இன்றைக்கும் இந்த திறவுகோலை இதை கேட்கிற ஒவ்வொரு கையிலும் தேவனாகிய கர்த்தர் கொடுக்க போகிறார். விசுவாசித்து ஆமென் சொல்லி வேத வசனத்துக்குள்ளாக உங்களை அழைத்து செல்லுகிறேன். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் பத்தாம் அதிகாரம் நான்காவது வசனம். உன் செபங்களும் உன் தர்மங்களும் தேவனுக்கு நினைப்பூட்டுதலாக அவர் சந்நிதியில் வந்தெட்டி இருக்கிறது என்று சொல்லி கொர்நேலியுவினிடத்தில் தேவதூதன் வந்து பகல் ஒன்பதாம் மணி வேளையில் சொல்லுகிறார். இது மட்டும் அவனுக்கு போதாதுங்க கொர்நேலியுக்கு. கொர்நேலியு தான தர்மம் செய்கிறவர், நற்கிரி செய்கிறவர், ஆஹ் வேதத்தை வாசிக்கிறவர், செபிக்கிறவர், எல்லாம் செய்கிறவர் தான். ஆனால் அவர் இன்னும் ரட்சிக்கப்படவில்லை. அவன் ரட்சிக்கப்பட வேண்டும் என்பதற்காகவே பேதுருவை அழைக்கும்படி தேவதூதனை சொல் தேவதூதனை அனுப்பி தேவனாய் கர்த்தர் தூதனை அவனிடத்தில் அனுப்பினார். அப்படி கொர்நேலியு பேதுரு என்கிற தேவ மனிதனை அழைத்து அனுப்புகிறார். பேதுரு வருகிறான். அந்த திறவுகோலை பயன்படுத்தினான். எந்த திறவுகோல் தெரியுமா உங்களுக்கு? கிறிஸ்துவை பற்றி பிரசங்கிக்கிற சுவிசேஷமே கொர்நேலியு தன் வீட்டார் அனைவரோடும் உறவினரோடும் எல்லாரோடும் சேர்ந்து கேட்கும்படியாக தேவனாகிய கர்த்தர் அனுப்பியிருக்கிறார். கிறிஸ்துவை குறித்த சுவிசேஷத்தை அறிவிக்கும்படியாக. அப்போஸ்தலர் பத்து முப்பத்தி நான்கு முப்பத்தி ஐந்து வாசித்தீர்கள் என்று சொன்னால் அந்த வேத வசனங்கள் தெளிவாக சொல்லுகிறது. எல்லாருக்கும் கர்த்தராய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவை கொண்டு அவர் சமாதானத்தை சுவிசேஷமாய் கூறி இஸ்ரவேல் புத்திரருக்கு அனுப்பின வார்த்தை அறிந்திருக்கிறீர்களே என்று சொல்லி, எந்த ஜனத்திலாயினும் அவருக்கு பயந்திருக்கிற நீதி செய்கிற எவனோ அவனே அவருக்கு உகந்தவன் என்று நிச்சயமாய் அறிந்திருக்கிறார். அப்போ கிறிஸ்து இயேசுவை குறித்து சுவிசேஷத்தை அறிவிக்கும்படியாக நீதி செய்கிற மகன் கர்த்தருக்கு பயந்திருக்கிற கொர்நேலியுவுக்கு தேவனாய் கர்த்தர் பேதுருவை அனுப்பியிருக்கிறார். அதுவை வந்து பேதுரு இங்கே கொர்நேலியுவிடத்தில் சொல்லுகிறார், தேவனாலே உமக்கு கட்டளையிடப்பட்ட யாவையும் கேட்கும்படி நாங்கள் எல்லாரும் இப்பொழுது இங்கே தேவ சமூகத்தில் கூடி வந்திருக்கிறோம் என்று சொல்லி முப்பத்தி மூன்றாம் வசனத்தில் அவர் சொல்லுகிறார். கொர்நேலியு கேவருக்கு பேதுருவை பார்த்து, நீ சொல்ல இந்த காரியங்களெல்லாம் எனக்கு சொல்லு என்று சொல்லி கேட்கும் பொழுது கொர்நேலியு கேட்கும்படியாக தேவன் விரும்பிய வார்த்தைகள் எல்லாம் கிறிஸ்துவின் கிரியைகள், அவரது ஊழியம், அவரது சிலுவை மரணம், அவரது உயிர்த்தெழுதல், இவைகளை குறித்து பேசுற கொர்நேலியுவிடத்தில் பேசிக்கொண்டே இருக்கிறாங்க. பேச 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 அவரை விசுவாசிக்கிறவர் எவனோ அவன் அவருடைய நாமத்தினாலே பாவ மன்னிப்பை பெறுவான் என்று சொல்லி தீர்க்க தரிசனம் எல்லாம் அவரை குறித்து சாட்சி கொடுக்கிறதே என்று சொல்லி நாற்பத்தி மூன்றாவது வசனத்தை அவன் அங்கு பேசுகிறான். பேதுரு கொர்நேலியுவிடத்தில் பேசுறாங்க.
இந்த வசனம் தாங்க சாவி. இந்த சாவியை போட்டு அவன் திறந்து விடுகிறான். இன்றைக்கும் அநேகர் நம்முடைய கூட்டத்தில் இருக்கிறார்கள். அநேக சொந்தங்கள், உறவுகள், நம்மத்திலும் அநேக தான தர்மங்கள் செய்கிறவர்கள் எல்லாம் இருக்கிறாங்க. வேதத்தை கரைச்சு குடிச்சு வச்சிருப்பாங்கங்க. ஆனா பரலோகத்துக்கு செல்ல வேண்டும் என்றால் அவர்கள் இயேசு கிறிஸ்துவை மெய்யான தேவன் என்று ஏற்றுக்கொண்டு விசுவாசித்து ரட்சிக்கப்படணுங்க. ரட்சிக்கப்பட்டு அவர்கள் அபிஷேகம் பெற்றுக்கொள்ள வேண்டும். பாருங்கள், அந்த திறவுகோலை வைத்துதான் பேதுரு வந்து அந்த திறவுகோலை பயன்படுத்துகிறார். அவரை விசுவாசிக்கிறவன் எவனோ அவருடைய நாமத்தினாலே பாவ மன்னிப்பை பெறுவான் என்று சொல்லி இதை சொல்ற உடனே, இந்த வார்த்தைகளை கேட்ட உடனே ஒவ்வொருவருடைய இருதயம் கொழுந்து விட்டு எரியுதுங்க. அங்க வந்திருக்கிற விசுவாசிக்கிறவர்கள் அத்தனை பேரும் விசுவாசித்தார்கள். விசுவாசத்தால் விசுவாசிக்க வேண்டும் என்ற வார்த்தை அவன் சொல்லும் பொழுது, இயேசு கிறிஸ்து விசுவாசிக்க வேண்டிய வார்த்தையை சொன்ன உடனே, அதை உச்சரித்த உடனே தேவனுடைய ராஜ்யத்தின் திறவுகோல் திறந்ததுங்க. இந்த வார்த்தையை பேதுரு பேசிக்கொண்டு இருக்கிறார். வசனத்தை கேட்ட யாவர் மேலும் பரிசுத்தாவியின் இறங்கினாருங்க. பேதுருவோடு கூட வந்திருந்த விசுவாசிகள் பரிசுத்தாவியையும் பெற்றுக்கொண்டார்கள். புறஜாதிகள் மேலும் தேவனாய் கர்த்தர் பரிசுத்தாவியை பொழிந்தருளுகிறார் பாருங்க. அப்போஸ்தலர்கள் பத்து நாற்பத்தி நாலு நாற்பத்தாறு. இந்த பரிசுத்தாவியானவர்களை அவர் பெற்றுக்கொண்டவன தேவனுடைய ரட்சிப்பை அவர்களை பெற்றுக்கொண்டவர்கள் சந்தோஷம் அடைகிறாங்க. எதற்கு தான் தேவனாகிய கர்த்தர் என்னை உன்னிடத்தில் அனுப்பினார் என்று சொல்லி பேதுரு அங்கே கொர்நேலியுவிடத்தில் சொல்லுகிறாருங்க. பிரதான கருத்தை இப்போது கொர்நேலியு புரிந்து கொண்டான். என்ன தானம் தர்மம் செய்தாலும், என்னதான் செய்திருந்தாலும், எவ்வளவு நேரம் பைபிள் படிச்சாலும், எவ்வளவு நேரம் நான் கர்த்தருடைய சமூகத்தில் இருந்தாலும், விசுவாச இயேசு கிறிஸ்துவை நான் விசுவாசிக்கலைன்னா நான் ரட்சிக்கப்பட முடியாது, நான் ரட்சிக்கப்படலாம் நான் பரலோகத்துக்கு போக முடியாது என்று சொல்லி அவன் அறிந்து கொண்டாருங்க. பாருங்க, இதுதாங்க உங்க கையில கொடுக்கிற சாவி. இன்றைக்கு நீங்க இந்த அப்போஸ்தலர் பத்து நாற்பத்தி மூன்று மற்றவர்களுக்கு சொல்லுங்கள், அவர்களை ரட்சிப்புக்குள் வழி நடத்துங்கள். கர்த்தர் தாமே உங்களையும் அவர்களையும் ஆசீர்வதிப்பாராக. இந்த சாவி திறவுகோல் உங்கள் கைகள் இன்றைக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் மற்றவர்களை ரட்சிப்புக்கு நடத்த இன்றைக்கே பயன்படுத்துவாராக. இயேசு கிறிஸ்து நாமத்தினால் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். உங்களுடைய சகோதரி வாஞ்ச Sheela Rosario. God bless you all. Amen, amen, amen.